ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி அமைச்சிக்கலாம், உங்களுக்கு இந்த இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் வந்து எப்படி உங்களுக்கு அருள் புரிவான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு குரு பகவான் இருக்கும் அன்பு நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க வாழ்க்கையில் வந்து குடும்பத்தில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்க, சம் வருமானம் உங்களுக்கு நிறையா உள்ளே வருதுன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் குழந்தை வந்து ஏதோ ஒரு தவறான வழி, தவறான ஒரு ஒரு சின்ன விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இதை முதல்ல தெளிவாக முதல்ல மனசில் ஏற்றிக்கிங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் புரியணும்ல. அருள் புரிஞ்சாதானே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதானே நம்ம எதையுமே சாதிக்க முடியும். ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கும் போது இந்த ஜாதகருக்கு வந்து நிறைய ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ வந்தாலும் பத்தாது. காசால் பிரச்சனை, மன பிரச்சனை, டென்ஷன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், கௌரவ பிரச்சனை, இப்படி ஏதோ ஒன்று வந்து கொடுத்து கொடுத்து நம்ம வாழ்க்கையை வந்து அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கும். குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருக்கிற அன்பர்களுக்கு. சரி, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு எப்படி எடுத்துக்கிறது? ஆறாம் அதிபதியாகி எட்டில் இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, ஆறாம் எட்டாம் அதிபதியாகி பன்னெண்டாம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி ஆறில் இருந்தாலும் சரி, இப்படி நீங்கள் எப்படி வேணாலும் கணக்கு எடுத்துக்கோங்க. ஆறு எட்டு பன்னெண்டு குரு பகவான் தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் செய் இந்த என்னென்ன பரிகாரங்கள் செய்யும் போது இந்த வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் வந்து யோகத்தை செய்வார். பரிகாரம் செய்கிறதுனால வந்து முழுமையான யோகம் கிடைக்குமா? என்னதான் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பரிகாரம் பண்ணும்போதும் சரி, அந்த இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்து தான் உங்களுக்கு நல்ல வழியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். தவிர நம்ம பரிகாரம் பண்ணிட்டோம் அதனால் வந்து நம்மளுக்கு வந்து உடனே குரு பகவான் யோகத்தை கொட்டுவார் அப்படின்னு கணக்கெடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த குரு அப்படிங்கிறவர் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். நம்ம வணங்குற தெய்வங்கள் இருக்குல்ல, இந்த பூமியில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் குரு பகவான். அப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தொடர்பில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஜென்மம் அழியும் வரை, இந்த காலம் முடியும் வரை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை கூட்டியோ குறைச்சியோ நஷ்டமாகவோ கடனாகவோ அசிங்கமாகவோ அவமானப்பட்டோ விரயப்பட்டோ இப்படித்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விரயங்கள் அது எல்லாமே நம்மளுக்கு சுபமாக மா மாற்றுறதுக்கு தான் இந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள். சரி, ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்குது, பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஜாதகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணியிருப்பாங்க, தாத்தா பாட்டி காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்கள் நீங்கள் பிறந்த உடனே அப்படியே கொண்டு போய் நீங்கள் வணங்குற தெய்வம் எந்த தெய்வத்தை வணங்குறோ அந்த தெய்வத்தின் கருவறையில் வந்து கொண்டு போய் ஒன்று உங்களை கொண்டு கொடுத்து அப்படியே இறைவன் பாதத்தை ப மடியில் கீழே கிடத்தி அவங்க தத்து கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அப்போ இப்படி செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு தாய்க்கு பிறந்து இன்னொரு தாய்க்கு நீங்கள் தத்து கொடுக்கப்பட்டு நீங்கள் ரிட்டர்னில் வாங்கிட்டு வாங்குற கணக்கு வந்துடும். அப்போ என்ன ஆகும்? இந்த குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு வருது பார்த்தீங்களா, இந்த தோஷம் வந்து நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் அடிபட்டு போகும். ஏன்னா இறைவன் இப்போ நீங்கள் வந்து ஒரு தாயின் தாய்ப்பு தகப்பனுக்கு பிள்ளையாக பிறந்து இன்னொரு தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய இறைவன்ட்ட உங்களை ஒப்படைச்சும் அப்படி அவங்க கடனாக வாங்கிக்கிறாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு கடன். அப்போ என்ன ஆகும்? உங்கள் வாழ்க்கை அப்படியே சுமூகமாக போயிட்டே இருக்கும். ஆனாலும் பிரச்சனைகள் இருக்கும், சரிங்களா? பெரிதளவு தாக்காது. யோகம் இல்லாமல் இருக்க அன்பர்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி சம்பவம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? பையன் பிறந்ததுலேருந்து வீட்டில் கடன், பையன் பிறந்ததுலேருந்து ஒரே வீட்டில் சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இதோ ஒரு பண பிரச்சனை, இப்படி கொடுத்து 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 குடும்பம் வந்து அமைதி இல்லாமல் அப்படியே நிம்மதி இல்லாமையே இருக்கும். சில ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கும் போது வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்களில் வந்து அந்த குழந்தை தங்கி இருந்து மிகப்பெரிய யோகத்துக்கு யோகத்துக்கு உண்டான மாதிரி பல லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு சம்பாதிச்சு தாய் தகப்பனை அனுப்பிட்டே இருக்கும். ஆனால் அர்த்தம் என்ன? தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு நீங்கள் பரதேச வாழ்க்கைக்காக நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் போய் அங்கே இருந்து நீங்கள் வந்து யாரோ என்னன்னு தெரியாமல் யாருக்கோ ஒரு ஆளுக்கு உழைச்சி உழைச்சி கொட்டி அவங்க கொடுக்குற காசை மட்டும்தான் நீங்கள் ஊருக்கு அனுப்புவீங்களே தவிர உங்களால் தாய் தகப்பன் கூட நிம்மதியாக இருந்து ஒரு ரெண்டு வார்த்தை சந்தோஷமாக ப பா பார்த்து பேசணும், அம்மா மடியில் கொஞ்சம் பத் பத்து நிமிஷம் படுத்திருந்தோம், அந்த சூழல் அங்கே உருவாகாது. இது ஆறு எட்டு பன்னெண்டு. அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் என்னென்ன நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் யோகத்தை கொடுப்பார். சரி, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவானே உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்காரு. நீங்கள் ஒரு நல்லா விரும்பி ரெகுலராக போய் வழிபாடு செய்கிற கோவிலில் கூட போய் நீங்கள் நின்று நின்று வழிபாடு செஞ்சு பாருங்கள். கோவிலில் போய் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அங்கே நின்றுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கோவில் பூசாரி அல்லது நிர்வாகி யாராவது ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்டது போதும் சாமி கிளம்பு, அடுத்தவன் கும்பிடாண்டாமா, நீ ஒருத்தங்க வந்திருக்கியா போ அப்படின்னு உங்களை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி சூழல் உருவாகும். சரி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னீங்கன்னா பின்னாலேருந்து ஒரு சவுண்டு வரும், டேய் சீக்கிரம் சாமி கும்பிட்டு போப்பா, நாங்களாம் பார்க்க எங்கெல்லாம் பார்க்க மனசமே தெரியலையா, நாங்களாம் வந்து சாமி கும்பிட வேண்டாம், சாமி மறைச்சிட்டு நிற்கிறேன் போ போ அப்படின்னு சொல்லி பின்னாலேருந்து யாராவது திட்டுவாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் நின்றுட்டீங்கன்னா இது எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும். அப்போ அவங்க வாழ்க்கையில் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது நடக்கும். அப்போது இறைவனை வழிபாடு செய்கிறது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது நம்மளை வந்து போ போ கிளம்பு கிளம்பு காற்று வரட்டுன்னு தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. இது அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு தொடர்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கோவிலில் வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து சாரசாரையாக வந்து வழிபாடு செய்ய வரும் பொழுது நீங்கள் போனோமா சாமி கும்பிட்டோமா வந்தோமான்னு வெளியே வந்துடணும். அங்கே நின்று இறைவனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் வந்து சண்டை போட்டு முன்னால் நீங்கள் போய் நின்னீங்கன்னா அங்கே பிரச்சனை உருவாகும். கவனமாக இருக்க வேண்டும்.
கூட்டம் இல்லாமல் இருக்குது. சாமி வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நாள் போகிறீங்க, கூட்டமாக இருக்கும். ஒரு சனிக்கிழமை நாள் போகிறீங்க, கூட்டம் இருக்காது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளே சாமி மட்டும்தான் உட்காந்துருக்கும். பூசாரி பூசையை போட்டுட்டு மணியை வச்சுட்டு அவர் பின்னால் உட்காந்து எங்கேயாவது முன்னால் கோயிலுக்கு வெளியே வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்கள் கருவறை நீங்கள் கோயிலுக்குள்ளே உட்காந்துருப்பீங்க, வேறு ஆட்கள் யாருமே இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் இறைவன்ட்ட உங்களுடைய மனக்குறையை நீங்கள் கொட்டுங்கள். ஏன்னா இறைவன் வந்து யாருமே இல்லாமல் கருவறையில் தனியாக இருக்கிறான். நீங்களும் அங்கே தனியாக இருக்கிறீங்க. உங்களுடைய வாக்குவாதங்களை, உங்களுடைய வரங்களை நீங்கள் அங்கே இறைவன்ட்ட கேட்கலாம். இந்த மாதிரி நேரங்களில் கேட்கும்போது இறைவன் உங்கள் பிரச்சனையை உட்கார்ந்து பொறுமையாக காது கொடுத்து கேட்பான். இது சத்தியமான உண்மை. அனுபவத்தில் அடியேன் உணர்ந்த விஷயம். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். முத்தாரம்மன் கோவிலில் நான் அனுபவப்பட்ட விஷயம் அதுதான். எனக்கு குரு பகவான் வந்து எட்டாம் இடம் தொடர்பு, சரிங்களா? எட்டாம் இடத்த எட்டாம் இடம் தொடர்பு, எட்டாம் இடத்துல இருக்கிறார். பரிவர்த்தனையில் மாறுவார்னு வைங்க, எட்டாம் இடம். அப்போ நானும் சில நேரங்களில் இதை அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, கூட்டம் கூட்டமாக வரும்போது சட் சடார்னு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அங்கேயே நின்று அப்போ அன்னைக்கு நம்ம போய் வழிபாடு செய்ய போகும்போது அங்கே இறைவன் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு மனசே இருக்காது. அப்போ இறைவன் சொல்லுவான், டேய் உன் ஜாதகத்தில் வந்து நானே ஆறு எட்டில் உட்காந்துருக்கிறேன். ஆறு எட்டு அப்படின்னாச்சுன்னா அலங்காரங்கள்லாம் கிடையாது. அது வந்து ஆறு எட்டுனாச்சுன்னா ஆறு எட்டு சம்மந்தப்படும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள், சிக்கி சின்ன பின்னமாக இருக்கும். இது மாதிரி தான்டா உன் வாழ்க்கை மாதிரி தான்டா என் நானும் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி நான் அலங்காரமாக வச்சுருக்கிறாங்க, இன்றைக்கி நீ கும்பிட்டது போதும்டா மகனே, டக்குன்னு கிளம்படான்னு சொல்லி இறைவனே நம்மளுக்கு சொல்லுவான், உணர்த்துவான். ஆனால் நம்ம மனசு கேட்காது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். அம்மா அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து பார்த்து அன்றைக்கி தான் கண்ணீரை விட்டுட்டு இருப்போம். அப்போ தான் பின்னால் சவுண்டு வரும், டே போங்கடா அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த மாதிரி ஒரு சத்தம் வருவதற்கு முன்னால் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்துடணும், சரிங்களா? சரி, அப்போ எப்போ தான் இப்போ நாங்கள் உலகம் முழுசாக வழிபாடு செய்கிறது? அடுத்த கேள்வி வரும்ல. இறைவனுக்கு வந்து அலங்காரங்கள் அதிகமாக இல்லாமல் நார்மலாக எப்பவும் இருக்கிற மாதிரி நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கிற நேரங்களில் நீங்கள் போய் இறைவனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் உங்களுக்கு வழங்கப்படும். இது பிரபஞ்சத்துக்கு உண்டான கணக்கு. அப்போ நீங்கள் என்ன இதை தவிர வேறு ஏதாவது பண்ண முடியுமா? இது வந்து எல்லா கோயிலும் சாத்தியம் இல்லாமல் இருக்கும். ஒரு சில கோயில்களில் போனால் நீங்கள் அப்படி அந்த மாதிரி அமைச்சிக்கலாம், எல்லா கோயிலும் சாத்தியம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறது? இப்போ மருதமலைக்கு முருகன் கோயிலெலாம் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கெல்லாம் எப்போவுமே ராஜ அலங்காரம் தான். அப்போ நம்ம எப்போ தான் ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட அவங்க அங்கே போய் அந்த முருகனை வழிபாடு செய்கிறது? அடுத்த கேள்வி வந்துடும்ல. பழனி மலை போனீங்கன்னா ஆண்டி ஆண்டி பண்டார கோலத்தில் உட்காந்துருக்காரு. அந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஓகே. ராஜ அலங்காரத்தில் போய் மாட்டிக்கிட்டோம்னா அப்போ யோகம் வராதில்ல. அப்போ நம்ம என்ன வழிபாடு செய்யலாம்? ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய குழந்தையை நீங்கள் தத்து கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டும். கோவிலில் இறைவனுக்கு தத்து கொடுத்து வாங்க வேண்டும். உங்களையும் தத்து கொடுத்து வாங்கியிருப்பாங்க, நீங்களும் உங்கள் குழந்தை தத்து கொடுத்து வாங்க வேண்டும். இது முதல் பரிகாரம். சரி, இது எல்லாமே செஞ்சாச்சு, மறுபடியும் அப்படி தான் இருக்குது. ஆறு எட்டு பன்னெண்டு தானே குரு பகவான் இருக்கிறாரு. நீங்களே ஒரு கோவிலை தத்து எடுங்கள்.
அது எப்படி எடுக்க முடியும்? ஏன் எடுக்க முடியாது? சிம்பிளாக யோசிச்சு சொல்கிறேன். ஒரு கிராம நீங்கள் ஒரு ஊரில் இருக்கிறீங்க. அந்த ஊர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அஞ்சு ஆறு ஒரு பத்து கோயில் பக்கம் இருக்கும். ஒரு கோயிலுக்குள்ளே அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பூஜையில் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே வனாந்தர காட்டுக்குள்ளே நீங்கள் அப்படி உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற காட்டுக்குள்ளே, அது சுடுகாடு தாண்டி போனாலும் சரி அல்லது ஆள் இல்லாத ஒரு கா காடாக இருந்தாலும் சரி, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோவில் இருக்கும். மரத்தடியில் இருக்கலாம், கல்லாக இருக்கலாம், மரமே கோயிலாக இருக்கலாம், மரமே தெய்வமாக இருக்கலாம், ஒரு கிணறு இருக்கலாம், கிணத்து பக்கத்தில் இருக்கலாம், ஒரு புல் புதர் பூண்டுகள்லாம் நிறைய மல் முள்ளு செடியாக இருக்குது, கள்ளி செடியாக இருக்குது, அதுக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது, பிரச்சனை கிடையாது. அது போன்ற ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலை நீ தத்தெடுத்துக்குங்க. எப்பா உனக்கு நான், எனக்கு நீ, என்ன சொல்கிற? உனக்கு வந்து வாரம் வாரம் வந்து நான் வந்து உனக்கு விளக்கு போடுறேன், இல்லை மாதத்தில் ஒரு தடவை வந்து வெள்ளி செவ்வாய் வந்து விளக்கு போடுறேன், இல்லைன்னா அமாவாசைக்கு மட்டும்தான் விளக்கு போடுறேன், இல்லை பௌர்ணமிக்காக வந்து நான் உன்னை வழிபாடு செய்கிறேன், உனக்கு ஒன்று நான் தத்து எடுத்துக்கிறேன், என்னை நீ வாழ வைப்பியா அப்படிங்கிற வரத்தை மட்டும் போய் அங்கே போய் கேளுங்க. எப்படி கேட்குறது? இதே மாதிரி கேளுங்க. ஆறு எட்டுனா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறது. இறைவன்டே போய் நான் ஒன்று தத்து எடுக்கிறேன், நான் ஒன்று தத்து எடுத்துக்கிறேன், நீ என்ன தத்து எடுத்துக்க, சரியா? உனக்கு நான், எனக்கு நீ, எனக்கு கேட்குற வரத்தை கொடு, உனக்கு வேணுங்கிற விஷயத்தை நான் செய்கிறேன், நல்லா இருந்தேன்னா உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சில உங்களுடைய வேண்டுதலை, சரிங்களா, அந்த தெய்வத்திட்ட போய் கேளுங்க. அந்த தெய்வம்தான் யாருமே இல்லாமல் அனாதை போல் தனியாக இருக்கிற தெய்வம். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது? எந்த உதவியும் இல்லை, பிரபஞ்ச சப்போர்ட் இல்லை, தாய் தப்பன் தாய் தப்பன் அண்ணன் தம்பி உற்றார் உறவு எந்த யாரோட ஆதரவும் இல்லாமல் நீங்களும் தனியாக தானே இருக்கிறீங்க. நீங்களும் ஒரு குரு, இறைவனும் ஒரு குரு, இரண்டு குருவும் நீங்கள் ப நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை தத்தெடுத்துக்குங்க. உன்னை நான் தத்தெடுத்துக்கிறேன், என்னை நீ தத்தெடுத்துக்க, உனக்கு வேணுங்கிறத நான் செய்கிறேன், எனக்கு வேணுங்கிறத நீ செய் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒப்புதல் போட்டு அந்த இறைவனுக்கு போய் நீங்கள் ரெகுலராக போய் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும். சத்தியமான உண்மை. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்த உணர்த்திய விஷயம் இதுதான். அப்படி என்றால் இந்த தெய்வத்தை நீங்கள் ரெகுலராக பிடிக்கும்போது அங்கே உங்கள் வாழ்க்கை மாறும். இறைவனுக்கும் தினசரி நீங்கள் போகும்போது மாதம் ஒரு தடவை போய் பூஜை போடுறீங்க, அந்த பூஜை மூலமாக இறைவனுக்கும் ஒரு திருப்தி, சரிங்களா? உங்களுக்கு வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து வந்ததிலிருந்து உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம், உங்களுக்கும் திருப்தி. இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு சின்ன கேள்வி கேட்கலாம் நீங்கள், சரிங்களா? ஒரு சின்ன விஷயம் சொல்லி நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். நாலாவது ஐந்தாவது படிக்கும்போது, சரிங்களா, எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து குரு பகவான் எட்டாம் இடத்துல நாலாவது ஐந்தாவது படிக்கிற காலங்களில் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன், வீட்டில் இல்லை.
வீட்டை விட்டு நம்மளை தூக்கி ஹாஸ்டல் தூக்கி போட்டாங்க. நம்ம பண்ண குறும்பு தாங்க முடியாமல் போடான்னு சொல்லி அங்கே கொண்டு போட்டாங்க. அங்கே கொண்டு போடும்போது அது ஒரு கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஹாஸ்டல். வெளிநாட்டில் இருந்து நாங்கள் தொண்ணூறு பேர் படிக்கிறோம். வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவில் இருந்து எங்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் வந்து தத்து எடுத்து அங்கேருந்து எங்களுக்கு படிப்புக்காக பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தேவை அந்த ஹாஸ்டலுக்கு உண்டான நிதி வந்து வெளிநாட்டிலேருந்து வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய படிப்பு, க கல்வி செலவு, நோட்டு புக்கு, துணிமணி, சரிங்களா, எனக்கு வேணுங்கிற அனைத்து விஷயத்துக்கும் மாதம் மாதம் எனக்கு வந்து வெளிநாட்டில் இருந்து நான் படிக்கிற அந்த அந்த ஹாஸ்டலுக்கு பணம் வரும். அதை வச்சு எங்களுக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரிங்களா? ஏன்னா என்னை அங்கே வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நபர் தத்தெடுத்திருக்கிறார். எனக்கு வந்து அவர் பேர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் வந்து என்னை வந்து தத்தெடுத்து எனக்கு வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து கிறிஸ்மஸ், ஏன்னா கிறிஸ்டின்காரங்களை தத்தெடுத்தது கிறிஸ்மஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து போடுற அந்த பனியன் ஷர்ட்டு சட்டை இது போன்றதுக்கு கேக்கு வாங்குறதுக்கு, கேக்கு சம்மந்தப்பட்ட வாங்குறதுக்கு அங்கேருந்து பணம் வர பணம் வர்றது. அதாவது நார்மலாக வர்ற ஸ்பான்சர்னு சொல்லக்கூடிய நார்மலாக வர்ற பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது ஓகே. அதையும் தாண்டி பர்டிகுலராக எனக்குன்னு ஸ்பெஷலாக அவங்க செய்வாங்க. அவங்க குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு என்னென்ன வாங்குவாங்களோ, சாக்லேட்டு, துணிமணி, சோப்பு, இப்படி எல்லாமே அங்கேருந்து எனக்கு பார்சலில் வரும். அதை நான் அனுபவித்திருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எனக்கு வந்து அவர் தந்தை மாதிரி. எனக்கு அவர் எனக்கு அவர் ஸ்பான்சர் பண்ணுறாருல, எனக்கு தந்தை மாதிரி. என்னை அவர் தத்தெடுத்தார், அவரை நான் தத்தெடுத்தேன். இது என் கல்வி சம்பந்தப்பட்ட காலங்களை நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த காலகட்டங்கள் நடக்கிற காலகட்டங்களில் எனக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தது. படிக்கிற காலகட்டங்களில் எட்டாவது வய எட்டு வயசுக்கு மேலே கணக்கு வச்சுக்கோங்க. எனக்கு குரு எட்டில் என் வாழ்க்கை கல்வி, எனக்கு சின்ன வயசில் கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பை எனக்கு குரு பகவான் அப்படித்தான் அமைத்து கொடுத்தார். ஏன்னா என்னுடைய குரு எட்டாம் இடம், அது புதன் பகவான் சம்பந்தப்பட்ட வீடு. கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு குரு பகவான் எனக்கு இப்படித்தான் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். இப்படித்தான் எனக்கு நடந்தது. அப்போ இதே விஷயத்தை நான் இறைவனுக்கு நான் மாற்றுறேன், அவ்வளோதான். உங்களுக்குன்னு ஒரு இறைவனை நீங்கள் தத்தெடுங்க. இறைவனுக்கு நீங்கள் பிள்ளை, அந்த இறைவனுக்கு நீங்கள் பிள்ளை, அவ்வளோதான். அப்போ என்னாகும், அந்த இறைவனுக்கும் தினசரி பூஜை நடக்கும். இல்லை வாரத்தில் ஒரு நாளாக பூஜை போடுறீங்க, போய் ஒரு விளக்கு போடுறீங்க, பத்தி சூடம் பற்ற வைக்கிறீங்க, இதுவே அவருக்கு போதும். உங்கள் வாழ்க்கையை பெரிய லெவலுக்கு மாற்றுவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு பகவான் நீங்கள் எப்படி வந்து பணம், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் தட்டு தடு இல்லாமல் தட்டு தடுமாறி நம்ம வந்து மன உளைச்சல உட்காந்துருக்கோமோ, அதே அமைப்பில் தான் அந்த குரு பகவான் உட்காந்துருப்பார். அங்கே அந்த தெய்வமும் உட்காந்துருக்கும். யாராவது ஒரு மகன் இதில் வருவானா, என் கையில் ஏகப்பட்ட வரம் வச்சுருக்கேனப்பா, யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு ரெண்டு ஒரு வேளை பூஜையை போடுங்க, மாதம் ஒரு தடவை ஒரு விளக்கு போட்டு ஒரு பூஜை போடுங்க, என்கிட்ட இருக்கிற பூதா வந்து கொட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் வந்து கையை ஏங்கிக்கிட்டே இருக்கும். எவனா இதில் இதில் இந்த காட்டுக்குள்ளே திடீர்னு ஒருத்தன் வரான் போகிறான், என்ன எவனுமே கண்டுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு அந்த தெய்வம் ஏங்கிக்கிட்டு இருக்கும். உங்களைப் போலே நம்மளை போலே நீங்கள் போய் அந்த தெய்வத்துக்கு போய் நீங்கள் பணிவிடை செய்யும்போது அங்கே கொடுக்கும் பாருங்க வரம். அந்த தெய்வம் கொடுக்குற வரத்தை நீங்கள் ஊரில் இருக்கிற எந்த ஒரு பெரிய தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது. அந்த தெய்வம் அப்படி கொடுக்கும். ஏன்னா அதற்கு நீங்கள் குழந்தை, நீங்கள் குரு. அந்த ஏன்னா நீங்கள் தான் போய் அதை வழிபாடு செய்கிறீங்க, நீங்கள் அது குழந்தையாக மாறிடுறீங்க. நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் போய் அதை தொட்டு அதுக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்தி நீங்கள் விளக்கேற்றும் போது அந் அந்த குரு உங்களுக்கு குழந்தை, கையெடுத்து வணங்கும் போது அந்த குரு வந்து உங்களுக்கு கடவுள். எப்போ வந்து ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு இறைவனை வந்து தொட்டு அபிஷேகம் எல்லாமே செய்கிறக்குண்டான பாக்கியம் பாக்கியத்தை நம்ம பெற்று நம்ம இறைவனை வந்து தொட்டு நம்ம பூஜை போடுறோமோ, அப்போ தொட்டு நீங்கள் பூஜை போட்டு அந்த குழந்தையை போல் நீங்கள் பராமரிக்கும் போது அந்த குரு உங்களுக்கு குழந்தையாக காட்சி கொடுப்பார். எப்போ நீங்கள் அந்த பூஜை போடுற சமாச்சாரத்தெல்லாம் கீழே வச்சுட்டு கையெடுத்து வணங்குறீங்களோ அப்பொழுது வந்து அது கடவுளாக காட்சி அளிக்கும். அப்போ உங்களுக்கு அது குரு, அவங்களுக்கு நீங்கள் குரு. இவர் நீங்கள் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகும்போது, நீங்கள் ரெண்டு பேருமே தத்து கொடுத்து தத்து வாங்கும்போது அங்கே உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். இதையும் அடியேன் செஞ்சுருக்கிறேன். அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா வீடியோ டைம் தாண்டிகிட்டு இருக்குது. அப்போ இப்படி நீங்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை எந்த நிலையில் இருந்தாலும் சத்தியமாக அந்த தெய்வம் உங்களை தூக்கி நிறுத்தும். எந்த நிலையில் இருந்தாலும் சரி. கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தாங்க கஷ்டத்தோட அருமை தெரியும். டெய்லி பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு வந்து கஞ்சியோட அருமை தெரியாது. டெய்லி கஞ்சி குடிச்சவங்களுக்கு வந்து பிரியாணி கொடுத்து பாருங்கள், கொண்டாடுவாங்க. அதே போல தான் மனிதர்களை போல தான் தெய்வமும். எல்லாம் உங்களுக்கு நம்மளுக்கும் இருக்கிற அந்த ஏக்கங்கள் காசு பணத்து மேலே இருக்கிற மாதிரி அந்த தெய்வங்களுக்கு வந்து நம்மளுக்கு நாலு மக்கள் வரமாட்டாங்களா, என்னை வந்து எந்த தெய்வம் இந்த மக்கள் கும்பிட மாட்டாங்களா, எனக்கு வந்து எதாவது செய்ய மாட்டாங்களா, நான் உனக்கு தரேன்டான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கும். இதுதான் உண்மை, இதுதான் பிரபஞ்சத்துக்கு உண்டான விதி. அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கு. ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை தத்து எடுத்துக்கங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.